அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். இந்த வீடியோவோட தலைப்பு விளைச்சலுக்கு விதைக்கும் நேரம். இது யாருக்கு இந்த அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல். மீண்டும் அவங்களுக்கான அறிவுறுத்தல் அல்லது அந்த வீடியோ தலைப்பை சொல்கிறேன், விளைச்சலுக்கு விதைக்கும் நேரம். இப்போ நீங்கள் இந்த தலைப்புலேருந்து நீங்கள் புரிஞ்சிருக்கலாம். விளைச்சலுக்கு விதைக்கும் நேரம்னா இப்போ you are going to do some basic, அந்த பேஸ்மெண்ட்டும்பாங்க வீடு கட்டுறதுக்கு, அந்த அடித்தளம் இடக்கூடிய நேரம் அப்படின்னு வச்சுக்கணும். இது ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு ஏன் இந்த விருச்சிக லக்னத்துக்கு போகிறேன்னா, இது ஒரு ஸ்பெஷல் வீடியோ, சீசனல் வீடு. இந்த சீசனுக்கு இப்போதைக்கு கோச்சார ரீதியாக உள்ள கோள்களின் அடிப்படையில் உங்களுக்கு இதை விட்டுறக்கூடாது. ஏன்னா நீங்கள் அப்படியே யோசிச்சுட்டே இருக்கிற ஆளுங்கிறதுக்காக தான் விருச்சிகத்துக்கும் ஒரு சில ராசிகளுக்கு அந்த சேஞ்சஸ் வர்றவங்களுக்கு ஒண்டி கொடுப்போங்கிறத அந்த ஐடியாவில் அந்த வியூவில் தான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த தலைப்பு இந்த அறிவுறுத்தல்லேருந்து நீங்கள் புரிஞ்சிருக்கலாம். விளைச்சலுக்கு விதைக்கும் நேரம். அப்போ சும்மா இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்கணும். விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் சும்மா இருக்கக்கூடாது. பொதுவிலேயே நீங்கள் வந்து பயப்படுவீங்க. காலப்புருஷ தத்துவப்படி 8வது ராசிங்கிறதாலையும் அதுபடி தான் நமது முன்னோர்கள்லாம் அந்த சிம்பல் கொடுத்துருக்காங்க. தேல் பார்த்தீங்கன்னாக்கா வாண்டடாக ஒடியாந்து கொட்டிக்கிட்டுலாம் இருக்காது, ஒதுங்கி பதுங்கி தான் ஓடும். இதுக்கு சந்து பொந்தில் தான் நிற்கும். நம்ம தெரியாமல் வச்சுட்டா தான் வேறு வழி இல்லைங்கிறப்ப கொட்டும், இல்லாட்டி ஓடும். ஸோ அந்த மாதிரி ஒரு தன்மை தான் இருக்கும். காலப்புருஷ தத்துவப்படி 8வது ராசியாக வர்றதாலையும் உங்களுக்கு திடீர் திடீர்னு தான் ஒவ்வொரு விஷயங்கள், உங்கள் மைண்டும் அப்படி தான் இருக்கும். அதுலேயே நான் வந்து சொல்லியிருப்பேன், மனமற்ற ஆட்கள் அப்படின்னு. ஏன்னா அந்த சந்திரன் உங்கள் வீட்டில் தான் வந்து நீச்சமாகிறார். அதுவும் பூர்வ பாக்கியாதிபதியாக வந்து நீச்சமாகிறது ஒரு பெரிய ட்ராபேக் தான். நீங்கள்லாம் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஆன்ம சாதனை பண்ணணும். அப்போ தான் ஓரளவு மரியாதையாக இந்த உலகியல் வாழ்க்கையில் சாதிக்க முடியும். அதுவும் அறியாமையால் சிக்கலில் பிரச்சனையில் மாட்டிக்கிற மாதிரி அதாவது ஆன்ம சாதனையே தவறானவர்களிடம், நம்ம யூடியூப் சேனல் அது இதெல்லாம் பல விஷயங்களை பார்த்துருக்கோம். இல்லை நிறைய சாமியார்களும் இருக்காங்க. அவங்கள்ட்டேருந்து அந்த வித்தையை, அந்த குருட்டேருந்து வித்தையை கற்றுக்கிட்டு நீங்கள் தனித்து அதை வந்து சாதனை பண்ணணும். அப்போ தான் ரியல் லைஃப்பில் சாதிக்க முடியும். பல ஜீவன்களுக்கு பல உயிர்களுக்கு நல்லது பண்ணுற மாதிரி முடியும். அதை புரிஞ்சுக்கணும். அடிமை ஆகிடக்கூடாது யார்கிட்டயாவது போய். ஸோ அதையும் நாம் வச்சுக்கணும். ஏன்னா இப்போ யூடியூப் சேனல்லாம் கண்டபடி பேசுகிறாங்க பலரும் குரு அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் மாதிரி பேசுகிறாங்க, சில பேர் கெட்ட கெட்ட விஷயமாக பேசுகிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அதெல்லாம் அந்த வீடியோஸில் இருக்கிறதால நீங்கள் தான் உங்களை மாதிரி ஆட்கள் தான் அதை மாதிரி போய் மாட்டுவீங்க. இந்த பாப்புலாரிட்டி பெரிய ஒரு தோரணையாக இருக்கக்கூடிய சாமியார்கள்ட்டையும் அடிமையாவீங்க. இல்லை வித்தியாசமான கோள்கள் கொஞ்சம் கெட்டு இருந்துச்சுன்னா அந்த கெட்ட நீச்ச குருக்கள், குரு மாதிரி அவங்க பேசுகிறவங்கள்ட்டையும் அவங்க சொல்கிறது அவங்க உணர்ந்ததை அவங்க வித்தியாசமாக சொல்லிகிட்ருப்பாங்க. அதுவும் உங்களுக்கு பிடிக்கணுங்கிறதுக்காக அந்த மசாலா தூவுற மாதிரி ஏதாவது பலான விஷயங்களை பேசிக்கிட்டெல்லாம் சில வீடியோலாம் நான் பார்த்தேன். ஸோ அதிலெல்லாம் நீங்கள் மாட்டிக்கக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருங்க. சரி, என்னமோ தலைப்பை விட்டுட்டு நீங்கள் வேறு ஏதோ பேசிகிட்ருக்கீங்க அப்படின்பீங்க. இப்போ நான் என்ன விளைச்சலுக்கு விதைக்கும் நேரம்ட்டேன்ல, கண்டிப்பாக you have to do something. நீங்கள் ஏதாவது ஒன்று செய்யணும். இப்போ அதற்கு மிக உகந்த காலம். ஏன் அப்படின்னா உங்கள் லக்னாதிபதி as well as அவரே 6ஆம் இடத்ததிபதியாக அட்மினிஸ்ட்ரேஷன், காரியமாற்றும் திறன், இதற்குரியவர், திட்டமிடுதலோட செயல்பாட்டில் இறங்குற அதற்குரிய கோள் உச்சமாக இருக்குது. எங்கே உச்சமாகுது? 3ஆம் இடத்துல. அதிரடியாக தடாலடியாக நீங்கள் செய்யணும். சும்மா பயந்துக்கிட்டே மரியாதை போயிடும், இருந்தால் தானே போகிறதுக்கு, கண்டுக்க கூடாது, இறங்குங்க. அதுக்காக தான் நான் போன இந்த மந்த்லி அறிவுறுத்தலில் கூட பொறுத்தது போதும்னு இருக்கேன். பொறுத்தது போதும் என பொங்கி எழும் நேரம்னு இருக்கேன். ஸோ அதோட தொடர்ச்சியாகத்தான் எங்கே சொன்னாலும் விட்டுற போகிறீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ சொல்கிறேன். 3ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். கிட்டத்தட்ட 16/3/2023 வரைக்குமே இந்த மாதம் கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த்துக்கு மேலே. இப்போ நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், உங்களுடைய முயற்சிகள் அபரிமிதமான சக்ஸஸ் கொடுக்கும், ஆச்சரியமான சக்ஸஸ் கொடுக்கும். எப்படி சார் குத்து மதிப்பாக சொல்கிறீங்களா? இந்த லக்னத்துக்கு மிகவும் யோகாதிபதியான குரு பகவானும் 6ஆம் இடத்துல இருக்கார்.
அப்போ அந்த குரு புத்திக்குரிய கோள், அதிர்ஷ்டத்துக்குரிய கோள், அண்டு தனம் நேம் ஃபேமுக்குரிய கோள் செயலாற்றும் இடத்துல இருக்குது. பட் அது வீக்காக இருக்கிறதால தான் நீங்கள் விட்டுற போகிறீங்கிறதுக்காக தான் இன்னொரு வீடியோ. உங்கள் புத்தியை வச்சுட்டு இரு இரு பார்த்துட்டு செய்வோம், இன்னும் கொஞ்சம் கற்றுக்கிட்டு செய்வோம், இன்னும் கொஞ்சம் படிச்சுட்டு செய்வோம், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிக்கிட்டு அப்படி இப்படின்லாம் ஏதாவது பண்ணி வேஸ்ட் ஆகிடாதீங்க அப்படிங்கிறதுக்காக தான் மீண்டும் உங்களுக்கு இந்த அறிவுறுத்தலை கொடுக்குறேன். விளைச்சல் வரணும்னா ஃபஸ்ட்டு விதைக்கணும். இப்போ விதைக்கக்கூடிய காலம், நீங்கள் சும்மா இருந்தீங்கன்னா வேஸ்ட் ஆகிடும். கிட்டத்தட்ட இந்த 1 மந்த்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம், நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அபரிமிதமான வெற்றியை கொடுக்கும். ஏன்னா இந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, பொதுவில் ராகு 3, 6, 11 இருந்தால் ரொம்ப எக்ஸலண்ட் ரிசல்ட்டை கொடுப்பார். 5ல் இருக்கிறப்ப அந்தளவுக்கு கொடுக்க மாட்டாரே சார் அப்படின்னு தான் உங்களுக்கு தோணும். ஆனால் 5ல் இருக்கிற ராகு, பொதுவாக ராகு கேதுக்கு சொந்த வீடுகள் கிடையாது. இப்போ அவர் குரு வீட்டில் இருக்கார். குரு உங்களுக்கு 5ஆம் இடத்ததிபதி, யோகாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி. அதனால் குழம்பிக்கிட்டு இப்போ ஒரு மாதிரி யோசிச்சுட்டு பைத்தியம் போல் கன்ஃபியூஸ் ஆகிக்கிட்டு ஊன்ட்டுக்கு ஏதோ ஒன்று வேறு வழி இல்லைன்னு நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தை கூட, அதான் மண்ணை கூட பொண்ணாக்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த தன்மை வரும். அந்த ராகு கொடுப்பார். அவர் வாங்கியிருக்கிற சாரமும் பார்த்தீங்கன்னா புதனுடைய சாரம் 8, 11 குடையவன். அவன் சாரத்தில் அவன் உட்கார்ந்துருக்கான். அதிர்ஷ்டம் சரியான பங்குதாரர்கள் வழியாக, எதிர்பாராத வழியாக மிகப்பெரிய லாபம் வரும். அதுக்கு நீங்கள் சும்மா இருக்கக்கூடாது. பட் 5ல் ராகு இருக்கிறப்ப ராகு சனியை போன்று வேலை பார்ப்பார் அப்படின்னு பல வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஏன்னா நம்ம முன்னோர்கள் கொடுத்த அந்த மூல நூல்கள்லாம் ராகு சனியை போன்று அப்படின்னு இருப்பாங்க, கேது செவ்வாயை போன்றுன்னு இருப்பாங்க. ஸோ சனி பகவான் போல் நீங்கள் மந்தியாக உட்காந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் ஸ்பெசிஃபிக்காக ஃபஸ்ட்டு விருச்சிக லக்னத்துக்கு, விருச்சிக ராசிக்கு இந்த அறிவுறுத்தலை போடுறேன். விளைச்சலுக்கு விதைக்கும் நேரம், சும்மா இருந்துடாதீங்க அன்புள்ளங்களே. உங்களை நான் திட்டுறது, உங்களை வித்தியாசமாக பேசுகிறது எல்லாமே உங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த சூப்பர் ஸ்டார் வெளியில் வர்றதுக்காக தான். நீங்கள் அடிக்கடி இஷ்டத்துக்கு பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு மாற்றிக்கிட்டு இருப்பீங்க. அதனால தான் நான் திட்டுவேன், பைத்தியம் மாதிரின்லாம் சொல்லி திட்டுறதுக்கான காரணமே விழித்தெழணுன்ட்டு.
இப்போ அந்த குரு வீட்டில் இருக்கிறது குருவை போன்று அவர் வேலை பார்ப்பார். அண்டு 8, 11 கூடிய புதன் சாரத்தில் இருக்கிறப்ப எதிர்பாராத லாபங்கள், அபரிமிதமான லாபங்கள், மறைமுக வருவாய், நீங்கள் நினச்சே பார்க்காதபடி பெரிய அளவு வளர்ச்சி, பெரிய ஆட்கள், புத்திசாலியான ஆட்கள் பங்குதாரர்களாக வருவது, இப்படிலாம் பல விஷயங்கள் நடக்கும். ஒரு பெரிய மலை மேலே ஏறுறதுக்கு முன்னாடி மலையை பார்த்து அப்படியே மலைச்சிட்டு நிற்கக்கூடாது. நீங்கள் அப்படி தான் செய்வீங்க. மனமற்ற ஆட்கள், சந்திரன் வீக்காக இருக்கும். நம்ம பாட்டுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுமோ இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை எடுத்து வைப்போம், முடிஞ்ச வரைக்கும் போவோம், செத்த உட்காந்துக்குவோம், முடிஞ்சால் ஏறுவோம், இல்லாட்டி ரிட்டன் ஆகும், அப்படி கூட நினச்சிக்கங்க. ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி 8வது ராசிங்கிறதால பயம், எதிர்பாராத விஷயங்கள் நடக்கிறது, இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் நான் கடவுள் மேலே பாரத்தை போட்டு நான் பாட்டுக்கு என்னால் முடிஞ்சதை செய்வேன், என்னுடைய முயற்சியை போட்டுருவேன். அப்படி செய்கிறப்ப அபரிமிதமான ரிசல்ட் இருக்குங்க. மற்றவங்க வழியாகவும் பங்குதாரர்கள் வழியாகவும், பார்ட்னர் அண்ட் பங்குதாரர் நட்புக்கள் இவங்க வழியால் அப்படி ஒரு அபரிமிதமான லாபமும் திருப்தியும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா புதன் சுக்கிரன் இருவருமே பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம், அடுத்து 4ஆம் இடம், அவங்களாம் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குற மாதிரி. 3ஆம் இடத்துக்கு அவங்களெல்லாம் கலந்து ஆலோசித்து நீங்கள் முயற்சி எடுப்பீங்க. அடுத்து இந்த புதன் பெயர்ச்சி ஆகி 4ஆம் இடத்துக்கு போகிறப்ப சுக்கிரன் 8/3/24 அப்போ அது புதன் 7/3/24 அங்கே போவார். ஸோ அப்போ அந்த 4ஆம் இடத்துக்கு போகிறப்ப அவங்களும் உங்கள் முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறது. முன்ன பின்ன தெரியாதவங்கெல்லாம் ஒரு ஈர்ப்பின் காரணமாக உங்கள் மேலே ஒரு அட்ராக்ஷன் வரும். ஏன்னா லக்னாதிபதி ராசி அதிபதி அப்படி ஒரு உச்சமாக இருக்கிறார். கிட்டத்தட்ட 16/3/2023 வரைக்கும். இந்த காலத்தை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா வேஸ்ட்டுங்க. ஏன்னா இந்த 10ஆம் இடத்ததிபதி அந்தஸ்து, மரியாதை, புகழ், தொழில், இதுக்கெல்லாம் இதெல்லாம் கொடுக்கக்கூடியவன், மரியாதையை கொடுக்கக்கூடியவன் 4ஆம் இடத்துல உட்காந்து 10ஆம் இடத்தை பார்க்குறார், தன்னுடைய சொந்த வீடை. கம்பல்சரியாக நீங்கள் ஒரு ஆள் அப்படின்னு, ஒரு பெரிய ஆள் அப்படின்னு நீங்கள் நிரூபிக்கக்கூடிய நேரம், சும்மா உட்காந்துடக்கூடாது. அதனால தான் விதைக்கும் நேரம்ன்ட்டேன். விளைச்சலை காணணுன்னா ஃபஸ்ட்டு விதைக்கணும்ல. நீங்கள் அதுவே செய்யாமல் யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, அதனால தான் நான் திட்டுறேன். நான் திட்டுறதுக்கான காரணம் அதுதான். ஆனால் விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை, கடவுள் பக்தியோட என்னால் முடிஞ்சதை செய்கிறேன்னு சொல்லி செய்யக்கூடிய ஆளுங்கள்லாம் டாப்பில் இருப்பாங்க. எந்த துறையை எடுத்தாலும், எந்த துறை, பெரிய அரசியல் எடுத்துக்கிட்டாலும் சரி, பெரிய கம்பெனியை எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை ரவுடித்தனம், ஏன்னா செவ்வாய் மோடு முட்டிக்கோள், ரவுடியாக இருந்தாலும் அதில் டாப்பில் இருப்பாப்புல. ஆனால் மறைமுகமாக இருக்கும், டேஞ்சர் பர்சனாக இருப்பாப்புல.
இது எல்லாம் இருக்கும். அது மற்ற கோள்களுடைய தன்மையை பொறுத்து நீங்கள் எப்படி மாற போகிறீங்கன்னு. அண்டு உங்களுடைய பூர்வ பாக்கியம் வீக்காகிறதால இந்த பூர்வ புண்ணியாதிபதி 5ஆம் இடத்ததிபதியான குருவை பொறுத்து தான் நீங்கள் என்ன மாதிரி ஆளுன்னு தெரியும். அது உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் அதை சொல்லலாம். நீங்கள் அந்த உச்சத்தை தொடர நேரம், அதனால் விட்டுறாதீங்க. இப்போதைக்கு விதைச்சாதான் பின்னாடி அந்த குரு பயிற்சி 5வது மாதம் அங்கே வர்றப்ப, 7ஆம் இடத்துக்கு வர்றப்ப தொட்டது தொடங்கும், மண்ணெல்லாம் பொண்ணாகும். விருச்சிகம் வந்து டாப்பில் இருக்கும். அதுதான் நடக்கும். இப்படி தான் ஏன் எல்லாரும் சொல்கிறாங்க, இப்போ நீங்களும் ஆரம்பிச்சிட்டிங்களாங்காதீங்க. எதனாலன்னா 5 குடைவன் 7ல் இருக்கிறப்ப நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், மனசுக்கு பிடிச்ச மாதிரி சூழல், மனசுக்கு பிடிச்ச மாதிரி பார்ட்னர்ஸ், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிறது, லவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இப்படிலாம் வரும். உண்மையிலேயே பொற்காலம் விருச்சிகத்துக்கு அந்த 7ஆம் இடம் வர்றப்ப. அதுக்கு அடித்தளம் நீங்கள் இப்போ செய்யணும். குரு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கார். நீங்கள் ஏதாவது காரியம் மாற்றி, நான் ஒரு மாதிரி நான் திட்டுவேன் இல்லை பைத்தியம் அப்படி இப்படின்னு, அது மாதிரிலாம் இல்லை, நான் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு நீங்கள் காட்டணும். அவர் காட்ட வச்சிருவார். நீங்கள் ஆன்ம சாதனை பண்ணிவிட்டு உங்களுக்கு முடிஞ்சதை செய்யுங்க. செஞ்சீங்கன்னா உண்மையிலேயே இப்போ நீங்கள் செய்யக்கூடியதுக்கு இந்த குரு பயிற்சி ஆகிறப்ப அப்படி அபரிமிதமான வளர்ச்சி, லாபம், தொட்டது தொடங்கிறது. அதான் சொல்லிட்டேனே, மண்ணெல்லாம் பொண்ணாகும்ட்டு அந்த மாதிரி இருக்கும். விட்டுறாதீங்க விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்களே. ஏன்னா இந்த 3ஆம் இடத்துல அவர் உச்சமாகிறார். அடுத்து 4ஆம் இடம் போகிறப்பையும் உங்கள் வித்தை திறமையை காட்டுவீங்க. 5ஆம் இடத்துக்கு போகிறப்பையும் அதிர்ஷ்டம் வரும், சூப்பராக இருக்கும். இந்த 3 4 5 இந்த இடத்துல பயணிக்கிறப்ப செவ்வாய் உண்மையிலே 3ஆம் இடத்துல இருக்கிறப்ப அப்படி ஒரு தைரியமாக நீங்கள் செய்யணும். அதுதான் அங்கே வளர்ச்சி அடையும். நல்ல பெரிய அளவு நீடித்த பலன் தர்ற மாதிரி, மற்றவங்க பார்த்து வியக்கிற மாதிரி, டேய் இதெல்லாம் சாத்தியமே இல்லைடா, இவன் இப்படி செய்கிறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மையெல்லாம் கொடுக்கும். உதாரணத்துக்கு இதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம 2 முறை பிரதமராக இருந்தவர் இப்போ 3வது முறையும் அவர் தான் வரப்போகிறார் அப்படின்னு அந்த கருத்து கணிப்பெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்கங்கிறாங்க பாருங்கள். அந்த மாதிரிலாம் சான்ஸே இல்லைங்கிற விஷயங்கள்லாம் கூட விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு நடக்க போகுதுங்க. ஸோ ஆன்ம சாதனையை பிடிச்சிக்கங்க. ஏதாவது ஒரு இஷ்ட தெய்வம் Astro Mind therapy அன்புள்ளங்கள் இந்த ஜெப தியானத்தை பிடிச்சிக்கணும். மற்றவர்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை, நீங்கள் இருக்கக்கூடாது. எக்ஸ்டர்னலாக உள்ள உங்கள் பர்சன் இருக்கக்கூடாது. நீங்கள் தான் லூசுன்ட்டுன்னு நீங்கள் இருக்கக்கூடாது. உள்ளே இருக்கிற அந்த சூப்பர் ஸ்டார் வெளில வரணுன்னா இந்த ஆன்ம சாதனையை சின்சியராக பண்ணிக்கணும். சூழல் வாய்ப்பு வர்றதெல்லாம் நம்ம பாட்டுக்கு முயற்சி பண்ணிடணும். ஆச்சரியத்தை பார்ப்பீங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganeshan. நன்றி, வணக்கம்.